கஜினி முகமதுடைய தந்தை வந்து சபுக்தீன், அவன் ஒரு அடிமையாக இருந்தவன் தான், ஆனால் பெரிய வீரன். அவன் என்ன செய்யறான், அங்க இருக்கின்ற ஒரு குறுநில மன்னருடைய மகளை திருமணம் செய்யறான். அந்த மன்னரே இவனுடைய வீரத்தை பார்த்து, நீ அடிமை இல்லை, நீ வீரன், போர்ப்படையில சேர்த்துக்கொண்டு சேர்த்துக்கிட்டு மகளையும் திருமணம் கொடுக்குறான். அப்படி அந்த வம்சத்தில் பிறந்தவன் தான் Ghazni Mahmud.
Okay okay, அதான் அம்மா ராணி பரம்பரை.
ஆனா கஜினி முகமதுடைய பேர் கஜினி முகமது அப்ப இல்ல, அவன் பேர் வந்து அபுல் காசிம், அபுல் காசிம் முகமது இப்னு சபுக்தீன்.
ஏப்பா,
எப்ப காசி எப்ப கஜினின்னு வருதுன்னா, இந்த கஜினி முகமதுடைய தந்தை வந்து என்ன செய்யறான், தனக்கு ஒரு தேசம் வேணுங்கிறதுக்காக கைபர் கோல போலன் களவாய் வழியாக ஒரு சிறு படையோட உள்ள வர்றான் ஆப்கானிஸ்தானுக்குள்ள. இப்போ ஆப்கானிஸ்தானும் இந்திய தே ஒரு இந்திய பெருங்கண்டம் தான். அந்த ஆப்கானிஸ்தான்ல ஒரு பகுதியை இவன் தந்தை பிடிக்கிறான். பிடிச்ச அந்த பகுதிக்கு பேரு கஜினி. இன்னைக்கும் கஜினின்னு இருக்கு அந்த ஊரு ஆப்கானிஸ்தான்ல.
இது எந்த இடம் கரெக்டா? ஆப்கானா?
அந்த கிராமம் கஜினிங்கிற கிராமத்தை பிடித்து ஆட்சி பண்றான். இவன் காலத்துக்கு பிறகு அந்த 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 கிராமத்தை பெருநகரமாக மாற்றுகிறான் அவனுடைய மகன் அபுல் காசிம். அவன் தான் கஜினி முகமது.